வணக்கங்க. நாங்கள் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். சாரோட Bharat soap stone factory, கல்சட்டி manufacturers அந்த யூனிட்காக வந்திருக்கோம், பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து கல்சட்டி எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Handmade, machine made, with lid and நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அவரோட யூடியூப் வந்து நாங்கள் ஃபார் the past 2 இயர்ஸாக பார்த்துட்ருக்கோம். சோப் ஸ்டோன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கல்சட்டி, பாரம்பரிய கல்சட்டிகள், அது வந்து லேட்டஸ்ட்டு ட்ரெண்டி மாடலாகவும் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி. கல்சட்டி பார்த்திங்கன்னா எங்களுக்கே வந்து எங்கள் பாட்டி, அப்புறம் அம்மா எல்லோரும் யூஸ் பண்ணதை வச்சு நாங்கள் வந்து இப்போது ஆக்சுவலாக டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரொம்ப இதோட பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்க, ஃபுட்டு அந்த அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது இப்போ இருக்கிற மாதிரி. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் ஃப்ரிட்ஜ் நம்ம குழம்பு, புளிக்குழம்பு அது மாதிரி இருக்கிற ஐட்டம்லாம் வந்து 2 days to 3 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னலாக. அண்ட் மோரோவர் தயிர் புளிக்காமல் இருக்கிறதுக்கு தயிர் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். கல் சட்டியில் உர ஊற்றி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் புளிக்காமல் இருக்கிறதுக்கு. அண்ட் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இதில் மெக்னீஷியம் கண்டென்ட் வந்து கல் சட்டியில் யூஸ் பண்ணால் வந்து நமக்கு பாடியில் நேச்சுரலாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி இருக்கிற மெட்டல்ஸ் யூஸ் பண்ணுறதை விட ட்ரெடிஷ்னல் மெட்டல்ஸ் யூஸ் பண்ணுறதுல நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ஆடட் ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஃபுட்டை நம்ம சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபுட்டு நம்ம அதில் ப்ரிசர்வ் பண்ணி சாப்பிட்றதுல be very tasty and healthy also. Already use பண்ணிகிட்ருக்கோம் சாரோட வீடியோலாம் பார்த்ததுனால. இது வந்து with lid, machine coated with லிட்டுங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2.3 2 litres 300 ml வரைக்கும் நமக்கு இது வந்து ஸ்டோரேஜ் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அட் the same time குக்கிங்காகவும் அவங்க டபுள் பர்பஸாக பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து 2 in 1 இருந்தால் தானே வாங்குவாங்க யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறதுனால ஹேண்டியாகவும் பண்ணியிருக்காங்க. ஹேண்டியாகவும் இருக்குது. அட் the same time இது வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம வந்து டேபிள் டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வெயிட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஹேண்ட் யூசேஜ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து 2 பீஸ் வாங்கியிருக்கேன் நான். ப்ளஸ் வந்து இது எங்கள் வீட்டில் நிறைய ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன்லாம் வருது, அதனால் கிஃப்ட் ஐட்டம் மாதிரி கொடுக்கலான்னு ஒரு 4-5 பீஸாக வாங்கியிருக்கேன் நான். இந்த அண்ணா வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அவசியம் நீங்களும் வாங்க, நிறைய வாங்கி யூஸ் பண்ணி இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்ணுங்கள். You can gift. என்னென்னமோ வாங்கி நம்ம கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் கிஃப்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு லீட் பண்ணுறதுக்கு நம்ம இது மாதிரி திங்ஸ் வாங்கி கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு அவங்க ஒரு தடவை இதை யூஸ் பண்ணி பார்த்தா போதும். ஒன்ஸ் ஒரே ஒரு தடவை அவங்க வந்து இதில் குக் பண்ணி சாப்பிட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த சோப் ஸ்டோனை விடவே மாட்டாங்க. You can cook எல்லா மெட்டீரியல்ஸும், வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, ரசம், தயிர் அண்ட் இந்த புளி காய்ச்சல், புளிக்குழம்புலாம் இதில் வந்து செஞ்சு பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட யூசேஜ், இது எப்படி நம்ம சீசனிங் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்களே நமக்கு வேணும்னாலும் சீசனிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி நம்மளே பர்சனலாக பாட்டிங்களாம் இருந்தால் அவங்களுக்கு தெரியும், செஞ்சுப்பாங்க. எப்படி நம்ம சீசன் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்றதை கற்றுட்டோம்னாக்கா really it is very nice to use also. So you can use it as gift purpose. இல்லை நாளைக்கு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம ஒரு லீடாக இருக்கலாம். நம்ம என் அண்ணா வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பரத் சோப் ஸ்டோன்ஸில் எக்ஸலண்ட்டாக எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், you will find the difference.
Okay, super. எல்லா ஐட்டமும் இருக்குது. விளக்கு இருக்குது, நிறைய பெரிய பெரிய கண்டெய்னர். எத்தனை லிட்டர் வரைக்கும் இருக்குது?
இருக்குங்க. நான் 4, 5 லிட்டர் வரைக்கும் இருக்கு.
5 லிட்டர் வரைக்கும் இருக்குது. இல்லை நமக்கு இப்படி தான் வேணும் எதனா மாடல் சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அந்த இதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம கண்டெய்னர் வேறு எதனா அடிஷ்னலாக வேணும், இல்லை இம்ப்ரூவைஸ்டாக வேணும், ட்ரெண்டியாக வேணும்னாலும் நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே செஞ்சு தராங்க அவங்க. எதனா டேமேஜ் இருந்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே.
நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க போல. டேமேஜ் இருந்தாலும் ரிட்டர்ன் பண்ணுறேன்னு சொல்லி.
என்ன? இல்லை இல்லை, நீங்கள் போட்டிருந்தீங்க இல்லையா?
அதை கட் பண்ணிடுங்க.
ஆமா. இல்ல, இல்ல.
இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம்.
பழசு
ஆ.
ஆக்சுவலாக வந்து நம்ம சும்மா கடமைக்கு
இல்லை, அந்த கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு அந்த இது
ஆ. ஆமா, ஆமா.
அனுப்புகிறாங்கன்ட்டு
கிடைக்கும்.
ஆமா.
இல்லாமல் நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோம்.
இல்ல. ம்.
ஃப்ரீ ஷிப்பிங் யாரும் பண்ணுறது இல்லைங்க, கொரியர் பண்ணுறது.
ம்.
நீங்கள் போட்டிருந்தீங்க ஃப்ரீ
இல்லை, அந்த வார்த்தையே வராது.
ஆமாமா.
ஷிப்பிங் கொரியர் ப்ளஸ் வந்து டேமேஜ் ஆனால் நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
அதெல்லாம் நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்க.
ஆமா.
ப்ளஸ் செஞ்ச இடத்துலையே நம்ம வாங்குறதுல ஒரு அவங்களுக்கு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ஆமா. சில பேர் மும்பையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பொருள் உடைஞ்சு போயிரும்பாங்க.
ம்,
உடைஞ்சு உடைஞ்சிட்டு போதே ஏன் கவலைப்படுறீங்க? வேற பொருள் அனுப்புறேன்.
அதான் இல்லை, அது வந்து நமக்கு நம்மளோட எண்ணமே நல்லா எல்லாருக்கும் பயன்படணுங்கிறது தானே.
காசு எதுவும் வாங்க மாட்டேன் அப்படிம்பேன். ஆமாங்க.
ஆனால் எல்லா மக்களும் வாங்கி அதை பயன்படணுங்கும்போது நம்ம
ஆமா. இன்னைக்கு எல்லா இடத்துல இருந்துமே கல்ச்சட்டி ஆர்டர் பண்றாங்க. எல்லாருமே இங்கேருந்து பயன்படுத்துறவங்க தான்.
இல்லை, ஆக்சுவலாக நான் உங்கள் வீடியோஸ் வந்து ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கேங்க.
தெரியல. ம்.
எந்த லேட்டஸ்ட்டாக இது மாதிரி பாரம்பரிய இது வந்தாலும் பார்ப்பேங்க.
ம்.
நீங்கள் போட்டிருந்தீங்க ஃப்ரீ ஷிப்பிங்னு.
ம்.
அப்புறம் அண்ணா தான் நம்ம எப்போனாலும் நம்ம நேரில் போய் வாங்கிக்கலாம். நான் பார்த்துக்கிட்டதுல ஒரு 6 மந்த்ஸாக சொல்லிகிட்டு இருந்தேன்.
நிறைய நான் வந்து தோப்பு விசிட் பண்ணுவோம்,
நேரில் நம்ம
ம். ம்.
அக்ரிக்காக நிறைய தோப்பு. அப்போ அது ரிலேட்டடாக என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் சப்போர்ட் இருக்குன்னு பார்க்கும்போது இதெல்லாம் முக்கியம்.
நேரில் சந்தித்து வாங்குறதுல ஒரு சந்தோஷம் தான்.
அதனால வந்து
இப்ப நீங்க கல்ச்சட்டி வேற இடத்துலயும் பார்த்துருப்பீங்க. இப்ப எப்படி வித்தியாசம் எப்படி உங்களுக்கு தோணுது?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
நம்ம செய்கிற இடத்துல வாங்குறதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து கடையிலன்னு வாங்கினா அவங்க என்ன இருக்கோ அதெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ஆமா.
நம்ம செய்கிற இடத்துல நீங்கள் அதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லேயே வாங்கலாம், அது ஆடட் பெனிஃபிட் தான்.
ம். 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 ம்.
நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். ப்ளஸ் குவாலிட்டி எப்படி இருந்தாலும் நீங்கள் வாங்குறவங்கள்ட்ட வந்து நல்லா இல்லாத குவாலிட்டி கொடுக்க போகிறதில்ல, நான் த பெஸ்ட் தான் கொடுப்பீங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒரு சிறப்பான ஒரு
ஆமா, ஆமா. ஆமா.
பாரம்பரியத்தை காக்கிறதுனால அதுவே அதுக்காகவே நாம் வந்து இவங்களை வந்து
ஆமாம்மா,
ம்.
வந்து பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காக செய்கிறதே ஒரு பெரிய தொழில் தர்மம் தான் சொல்லப்போனால்.
ம். இப்ப வந்து இப்ப உங்க அம்மா இருக்காங்களா? அவங்க என்னென்ன சமையல்லாம் இதுல செஞ்சு செய்வாங்க?
இல்லை, எங்கள் அம்மா வந்து இது குழம்பு வைப்பாங்க.
ம்.
குழம்பு புளிக்காய்ச்சல் மெயினாக எஸ்பெஷலி செஞ்சுட்டாங்கன்னா ஒரு 8 days இந்த கண்டெய்னர்லேயே வச்சுருப்பாங்க.
ம்.
எடுத்து வைக்க வேண்டியதில்லை.
புளிக்குழம்பு.
இந்த
புளிக்குழம்பு.
புளி காய்ச்சல்,
புளி சாதம்லாம் செய்வாங்க.
புளி காய்ச்சல்னா எப்படி?
புளி சாதத்துக்கு போடக்கூடிய
புளி சாதத்துக்கெல்லாம் போடுற பேஸ்ட் இருக்கு
ஆமா.
அந்த ஃப்ளவர்.
ஆ.
இல்லைங்களா, அதை செஞ்சு அதில் வச்சுட்டா ஒரு 8 டேஸ்னாலும் அப்படியே இருக்கும்.
ம்.
என்ன தண்ணி படாமல் இருக்கணும்.
8 நாளைக்கு.
தண்ணி படாத ஸ்பூன் வச்சு நம்ம ஊறுகாய் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணால் 8 டேஸ்னாலும் அப்படியே இருக்கும்.
வேற என்ன கல்ச்சட்டி வீட்ல வச்சிருக்கீங்க பழசு?
இன்ஸ்டல் வீட்டில் வச்சுருக்கிறது வந்து ஆக்சுவலாக அந்த கண்டெய்னர் ஏன்னா அந்த காலத்தில் அவங்க சமைச்சாலே அதில் சமைச்சிருப்பாங்க.
ம்.
நம்ம தான் இப்போ நல்லா 5 பேர் 4 பேர் உள்ள ஃபேமிலி ஆகிடுச்சு. அதனால் பெரிய பெரிய கண்டெய்னர் இருக்குங்க.
இப்ப இருக்குங்களா? பெரிய பெரிய கல்ச்சட்டி இருக்கு.
பெரிய பெரிய கல்ச்சர் 3 லிட்டர் 4 லிட்டர் தான் இப்போ இருக்குங்க.
ம்.
பாட்டி வீட்டில் இருந்தது. பாட்டி வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு ஒரு 5 லிட்டர் போடுற அளவுக்கு உள்ள கல்ச்சட்டிலாம் டே டு டே லைஃப்லேயே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம். ம். பெருசு பெருசா.
ஏன்னா அவங்க அடுப்பில் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அம்மா அப்பாவோட அம்மா வீட்டில் இருந்தது, பாட்டி வீட்டில் இருந்தது.
ம். ம்.
இந்த பாட்டி வீட்லேயும் ஃபுல்லாக அவங்க வந்து பிராஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வீட்டில் இருந்ததுங்க கண்டெய்னராகவே.
சரி, சரி. ம்.
இப்போ அவங்களாம் இல்லை, ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை, அதனால அவ்வளோ பெருசு வந்து சும்மா ஸ்டோரேஜுக்காக வச்சுக்கிறாங்க.
ம்.
அவ்வளோ அடுப்பில் சூத்து இப்போ கேஸ் அடுப்பானதுனால சட்டியெல்லாம் சின்னதாகிடுச்சு.
ஆஹா. அப்ப அது காலத்துல அரிசி போட்டு வச்சுக்குவாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த காலத்துல அரிசி போட்டு வச்சுக்குவாங்க.
அரிசி பருப்பெல்லாம் போட்டு வச்சுப்பாங்க.
அதுக்காக வச்சுக்குவாங்க. அரிசி கெட்டு போகாது. ஒரு ஆ.
அரிசி புளி உப்பு அது மாதிரி
ம்.
அப்போ நிறைய தானியம் வந்து சேர்ந்து இப்போ யார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிப்ப அரிசியெல்லாம் ஒரு மூட்டை அரிசி தான் இருக்குது. அப்போ அப்படிலாம் இல்லைங்க.
ஆமாம்,
நிறைய நெல் மூட்டை வச்சுருப்பாங்க, நிறைய அரிசி மூட்டை வச்சுருப்பாங்க.
நம்மளது அப்போ முன்னாடி பீங்கான் கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடி உள்ளதில் இதுதான் பயன்படுது ஸ்டோரேஜ் ரூபத்தில்
ம் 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 ம்
மண் சட்டி கல் சட்டி வந்து உங்களுக்கு அதோட குக்கிங் ப்ளஸ்
வச்சு
ம் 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 ம்.
ஸ்டோரி ரெண்டுக்குமே சேர்த்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் பூச்சி போட்டு வராமல் அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இது வகிக்குது. அவசியம் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணி பயன்பெறணும்.
ஒரு thanks சொல்லிருங்க அப்படியே உங்களுக்கு. அப்படியே வீடியோ வியூஸ் ஒரு 2000 பேர் பார்ப்பாங்க.
Thank you,
நீங்கள் பேசுறது.
ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி இதை யூஸ் பண்ணி பயன்பெறுங்கள்.
பயன்படுது.
வந்து இங்கே ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். பரத் சோப் ஸ்டோன் ஃபேக்ட்ரி ஒரு தடவை விசிட் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. விளக்கு ப்ளஸ் சொப்பு சாமான்லாம் இருக்குது. அட்லீ அது குட்டீஸ்க்கு இப்போலேருந்தே அதை கொடுத்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணால் அது என்னன்றதை அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம பாட்டி, எங்கள் பாட்டி பாட்டி காலத்துலேருந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அம்மாலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம புதுசாக இதில் திரும்ப நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது என் பையனே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெரியுது. என்னம்மா இது இந்த இன்றைக்கி செஞ்சது வந்து ரொம்ப ஆடட் டேஸ்ட்டாக இருக்கே எப்படின்ற கேட்குற அளவுக்கு அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஃபுட்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப இம்ப்ரூவ்டாக தெரியுது கல் சட்டி நம்ம யூஸ் பண்ணுறதுனால. கண்டிப்பாக எல்லோரும் இதை யூஸ் பண்ணி பயன்பெறணும்னு எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி இருக்கிற யங் ஜென்ரேஷன்ஸ் ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டெட் ஆஃப் இப்போ வந்து காப்பர் கோட்டிங் இருக்குது, மற்ற ஸ்டீல்ஸு, பிளாஸ்டிக்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணுறத விட அதில் வந்து நமக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் தான் அதிகம். பார்க்குறதுக்கு ஷோ ஆஃபாக இருக்கே தவிர அதில் கண்டிப்பாக மெட்டல்லேருந்து கிடைக்கிறது வந்து 100% டிஸ்அட்வான்டேஜஸ் தான். இது வந்து not only traditional, இது வந்து நம்மளோட முன்னோர்கள் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா traditional with health benefits. So நம்ம பாரம்பரியத்துக்கு திரும்பணும், எல்லோரும் யூஸ் பண்ணணும். இந்த நேச்சுரல் இதுக்கு வந்து திரும்பினா எல்லாத்துக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸோட நல்லா இருக்கலாம். ஷுவராக ட்ரை பண்ணி பாருங்கள். You will realise the truth thing. Thank you so much. Thank you.